வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மிக குறைந்த விலையில் வடக்கு பார்த்த டிடிசிபி அனுமதி பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே பஸ் ஸ்டாப்லேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதாங்க லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் தாங்க வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. லேஅவுட்டுக்குள்ளே ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. வீடு வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இங்கே இந்த லேஅவுட்டில் அனைத்து வசதிகளும் இருக்குதுங்க. தண்ணீர் வசதிக்காக போர் போட்டு அனைத்து சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் பைப் போட்டு கொடுத்துருக்காங்க. ரோடு 30 அடிங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா மரம் வச்சுருக்கிறாங்க. இபி வசதி இருக்குதுங்க. அனைத்து வசதிகளோட இந்த லேஅவுட்டுக்குள்ளே வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேஅவுட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30 வீடுகள் கட்டுறாங்க. பாருங்கள், லேஅவுட்டில் பைப்பு பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. எல்லா சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அவங்களே டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், 2 வீடுகள் ஆகிட்டுருக்குது. இந்த வாரம் காங்கிரீட் போடுறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து தாராபுரம் போகிற வழியில், அதாவது பைபாஸில் பல்லடம் தாராபுரம் பைபாஸில் 10 கிலோமீட்டர் வரணும். 10 கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 2 கிலோமீட்டர் வரணுங்க. மொத்தம் பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில், 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. துத்தேரிபாளையம் கிராமத்தில் தான் நீங்கள் பார்க்குற லேஅவுட்டு வீடு அனைத்தும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30 வீடுகள் கட்ட போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீடு வேலை முடிஞ்சு காங்கிரீட் போடுற நிலைமையில் இருக்குங்க. இன்னும் 10 வீடுக்கு பார்த்தீங்கன்னா பாறைக்கால் பிடிச்சி வச்சுருக்காங்க. மிக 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 குறைஞ்ச விலையில் ஆயிட்டிருக்குதுங்க வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. பாருங்கள், பஸ்ஸு போகிறத நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைஞ்சிருக்குது, பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குது. நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதாங்க வீடு. 2 வீடுங்க இணைஞ்ச மாதிரி வீடுங்க. 1 BHK வீடுங்க. வீடு கட்டுமானம் பார்த்தீங்க அப்படின்னா பிரிக்ஸ் கல், சிமெண்ட் கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஃப்ளையாஸ் கல்லுங்க ஃபுல்லாகவே. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 1.75 சென்ட்டுங்க. ஃப்ரண்டில் 5000 லிட்ரு வாட்டர் டேங்க்குங்க. வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். செப்டிக் டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு. ஃப்ரண்ட்லேயே இங்கே ஸ்டேர் கேஸ் வந்துருங்க. இந்த நேர் வந்தீங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்துரு. இந்த வீடு இன்னும் ஒரு மாதம் ஆகுங்க கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வேணுன்னா புக் பண்ணிக்கலாம் இப்போவே.
ஃப்ரண்ட்டில் ஸ்டேர் கேஸ் வந்துருங்க. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம் வந்துருங்க. அவுட்ரு சைடில் ஸ்டேர் கேஸு, டாய்லெட் பாத்ரூமு எல்லாமே வந்துருங்க. 1.75 சென்ட்டுங்க லேண்ட் ஏரியா. வீடு பார்த்தீங்கன்னா 490 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கிட்டத்தட்ட 500 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாகவே பிரிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையாஸ் பிரிக்ஸுங்க. இது ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 ஹால் சைஸுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனில் பாருங்கள், மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 6ங்க. கிச்சனோட சைஸு 10க்கு 6 kitchen size. A to Z அனைத்து வேலைகளும் முடிஞ்சு சாவியை கையில் கொடுத்துருவாங்க. அனைத்தும் சேர்த்து 14 லட்ச ரூபா. லேண்டு 1.75 சென்ட்டுங்க. பைப் கனெக்ஷனோட, டிடிசிபி அப்ரூவ்டோட 490 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அனைத்தும் சேர்ந்து A to Z உங்களுக்கு 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பெட்ரூமுங்க. 10க்கு 11 பெட்ரூம் சைஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் வீடு ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இப்போ வேணால் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு வேணுன்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். நேஷனலைஸ் பேங்க்லேயே பண்ணிக்கலாங்க. பல்லடம் இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க ட்ராவலு. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டு ப்ளஸ் வீடு அனைத்தும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 14 லட்சம் ரூபாய்ங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. Again மறுபடியும் சொல்கிறேங்க, 1.75 சென்ட் லேண்டுங்க, டிடிசிபி அப்ரூவ்டுங்க, 490 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க, 1 BHK வீடுங்க. அனைத்தும் சேர்ந்து மிக மிக குறைஞ்ச விலைங்க. லோன் போட்டுக்கலாம். 14 லட்சம் மட்டுமே.